pakistan உள்ள நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாயிட்டே போகுது. அரசியலாகவும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கவர்மெண்ட் வந்திருக்கு, ஆனால் பின்னாடி இருக்குது அவங்க ஆர்மி தான்.
rahul gandhi raebareli ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. If that happens, அவர் இப்போ raebareli சீட்டை ரிசைன் பண்ணுவாரா, wayanad சீட்டை ரிசைன் பண்ணுவாரா சார்?
ஏன்னா பிரதமரே பாருங்க எல்லா இடங்களும் போய் பல தொகுதிகள் விசிட் பண்ணிட்டார். அவருக்கு கிடைக்கிற ஃபீட்பேக் என்ன பாத்தீங்கன்னா, பிரதமர் சொல்லுவது என்னன்னா, நான் நானூறுன்னு ஒரு லட்சியம் வச்சேன், congress வந்து தான் எவ்வளவு ஜெயிக்க போறோன்னு பத்தி யோசிக்கல, எனக்கு நானூறு கிடைக்காது, நான் நானூறு பண்றேனா இல்லையான்னு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா bjp க்கு ஒரு புள்ளியார் சுழி போட்டு ஆரம்பிச்ச வேலையை பண்ணார் annamalai.
ம்.
இப்ப அதனால பாருங்க, இவர் ஜெயிச்சு வந்துட்டார்னா டெஃபினெட்லி பிரதமர் வந்து இவருக்கு ஒரு பெரிய ரோல் தருவார். கவர்மெண்ட்ல இருந்துட்டே அவர் தமிழ்நாடை அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும். Annamalai will have a greater responsibility even if he is made a minister. Our மினிஸ்டர் சான்ஸ் அதிகமா இருக்குங்கிறத நான் சொல்றேன்.
ம், ம்.
இப்ப பிரியங்காவோட கேம்பெயின் பாருங்க, அவங்க ரோட் ஷோ பண்றாங்க, சந்து பூந்துல எல்லாம் போய் ஓட்டு கேட்கறாங்க. அந்த பாதி இடம் போனதே கிடையாது.
ம்.
எப்படியாவது நம்ம ஜெயிச்சானோ, நம்ம அருமை அண்ணன் ராகுல் ஜெயிக்கணும்னு சொல்லி ரொம்ப எல்லாம் பண்றாங்க பிரியங்கா. மொத்தத்துல ஃபர்ஸ்ட் டைம் காந்தி ஃபேமிலி திணறது பாக்குறோம். Prime Minister will come back, Modi will come back.
ம்.
இப்ப பிரதமர் நூறு நாள்ல பெரிய இதெல்லாம் எடுக்க போறாரு, முடிவுகள்லாம் எடுக்க போறாரு.
சார் வணக்கம்.
வணக்கம் sir.
Welcome back after a short break sir.
Thank you, thank you for having me back sir.
Sir, என்னோட முதல் கேள்வி சார், ஹேமந்த பிஸ்வா சர்மா இந்த அப்கி பார் சார் சோ பார் நடந்ததுன்னா அப்படின்னா ஒரு நானூறு சீட்டு தாண்டினா பிஓகே நம்மளதுதான் அப்படின்னு சொல்றாரு, இல்ல பிஓகே நம்மளோட ஜாயின் பண்ணிடுவாங்க. அதுல எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கு சார்?
Sir, P O K அதாவது Pakistan occupied Kashmir, Pakistan forty seven பிறகு இதுக்கு போது அது பிடிச்சி வச்ச இடங்கள். இப்போ ஆல்ரெடி இந்தியன் பார்லிமெண்ட்ல நரசிம்மராவ் பிரதா பிரைம் மினிஸ்டரா இருந்த பொழுது ஒரு ரெசல்யூஷன் பார்லிமெண்ட்டே அடாப்ட் பண்ணிட்டு இருக்கு, that that area belongs to India and that area will be taken அப்படின்னு இந்தியன் பார்லிமெண்ட்டே நரசிம்மராவ் இருக்கும்போது, congress ஆட்சி இருக்கும்போது எடுத்துட்ட இது ரெசல்யூஷன்.
ம்.
இப்ப என்ன ஒரு விஷயம் பாக்குறீங்கன்னா, அந்த இடத்துல பயங்கர கிளர்ச்சி நடந்துட்டு இருக்கு. There is civil unrest in P O K.
ம்.
ஏன்னா pakistan கவர்மெண்ட் ஃபைனான்சியல் கிரைசிஸ்ல இருக்கிறதுனால அந்த இடங்களை பத்தி கவனிக்கிறதே இல்லை.
ம்.
அங்க மக்களுக்கு சில இடத்துல ஃபுட் ஷார்ட்டேஜ் இருக்குது, அப்புறம் வேலை இல்ல, திண்டாட்டம் அதிகமா இருக்குது. அங்க அவ்வளோ சிவில் அன்ரெஸ்டா இருக்கு. கம்ப்ளீட்டா people are very very upset. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஏன்னா இது அந்த இடம் வந்து நம்மளோடது.
ம், ம், ம்.
இது இவங்க pakistan Kashmir ல பாக பிரிவினை, அதாவது பார்ட்டிஷன் ஆன பிறகு அந்த இடத்த இது பண்ணிட்டாங்க. They sent people and then அதுக்கப்புறம் அந்த மகாராஜா டிலே பண்ணாரு ஆக்சஷனுக்கு.
ம்.
இந்த இவங்கள pakistan தன்னோட இவாளெல்லாம் அனுப்பிச்சதுனால ரசாக்கர்ஸ்களை அனுப்பிச்சு பயங்கர கொடுமை நடந்தது க- kashmir வேலியில.
ம்.
அதுக்கப்புறம் தான் மகாராஜா அவர் ஒத்துண்டார், kashmir மகாராஜா ஒத்துண்டார், இல்ல நான் இந்தியாவோட சேர்ந்துறேன். அது வரல அவர் நான் அவரோட ஐடியா என்ன இருந்தது, pakistan உம் சேர வேண்டாம் இந்தியாவும் சேர வேண்டாம், நம்ம தனி ஒரு இது மாதிரி இருக்கலாம், சுவிட்சர்லாந்து இருக்கிற மாதிரி. எப்படி சுவிட்சர்லாண்டோட இது பார்த்தீங்கன்னா they are not part of any group, ஒரு நியூட்ரல் கண்ட்ரி மாதிரி நம்ம இருக்கலாம்னு அவர் பிளான் போட்டார் மகாராஜா.
ம், ம், ம்.
அவருக்கு அந்த மாதிரி ஐடியா கொடுத்தாங்க, இப்படி பண்ணா kashmir pakistan உக்கும். ஏன்னா the whole idea was British said look let the Maharaj Maharajas will have to decide which part they want to accede. அதுலதான் இந்த பிரச்சனை வந்தது.
ம், ம்.
அதுல நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல பாருங்க, நேரு கொஞ்சம் டிலே பண்ணிட்டாரு மேட்டரை.
ம்.
பாக்கி எல்லா இடங்களும் மத்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸோட மர்ஜர் இருக்கு பாத்தீங்களா, அது சர்தார் பட்டேல் ஹேண்டில் பண்ணாரு.
ம்.
kashmir வரும்போது நேரு சொல்லிட்டார், சர்தார் பட்டேல்கிட்ட நான் பாத்துக்கிறேன். ஏன்னா Nehru had an emotional attachment for Kashmir.
ம்.
So Kashmir பொ- பொறுத்து ஏதாவது மேட்டர் வந்துன்னா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டார். பட் அதுல என்ன ஆயிடுது, இமோஷனல் ஆனதுனால எந்த நேரத்துல அது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்க முடியாம அது டிலே ஆயிடுச்சு. அந்த மகாராஜாவும் கொஞ்சம் டிலே பண்ணிட்டார். அதனால தான் pakistan என்ன பண்ணு பாருங்க, ஃபார்ட்டி செவனுக்கு உடனே நடக்கிற சம்பவம் அது.
ம்.
அதாவது ரெண்டு கண்ட்ரியா பிரிஞ்ச பிறகு நடந்த சம்பவம். ஆனால் pakistan அப்ப இருந்த தலைவர்கள் உடனடியாக ஆள் அனுப்புறாங்க Kashmir உக்குள்ள, எப்படியாவது இது பிடிச்சு விடலாம். Fortunately Maharaja realise the danger, he acceded to India. Then Indian troops were flown to Srinagar and those people were pushed back. But they in the mean time யூஎன்ல cease fire வந்துருச்சு. அதுல அவங்க பிடிச்ச இடம் தான் இன்னைக்கு pakistan ஆக்குபைட் Kashmir.
ம். ம்.
அவங்க வந்து ஆசாத் kashmir சொல்றாங்க, அதாவது இந்தியாவின் பிடியிலிருந்து விடுவிச்ச இடங்கள் ஆசாத் kashmir சொல்றாங்க. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா நம்ம வியூவர்ஸ் will understand அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் என்ன, எ- எப்ப முடிவெடுக்கணும், இதை ராணுவம் முடிச்சு அந்த இடத்த நம்ம மர்ஜ் பண்ணணுமா, இதெல்லாம் வந்து இந்த டீட்டெயில்ஸ்.
ம். ம், ம்.
போன வருடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆர்மி ஜெனரல் கூட சொன்னாரு, whatever government given instruction will carry out. அது சொல்லும் பொழுதே எல்லாருக்கும் என்ன தோணித்து, probably our army has worked out some kind of plan. அது எப்போங்கிறது அது political leadership will decide. Definitely there is a plan. ஏன்னா pakistan உள்ள நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாயிட்டே போகுது. அரசியலாக பார்த்தீங்கன்னா அங்க ஒரு கவர்மெண்ட் வந்திருக்கு, ஆனா பின்னாடி இருக்குது அவங்க ஆர்மி தான். அண்ட் இம்ரான் கானை முத சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, அப்புறம் அவளை தள்ளி விட்டு ஒரு எலெக்ஷன் வச்சாங்க. இந்த எலெக்ஷன் ஏதோ ஆர்மி ரிக் பண்ணி நவாஸ் ஷெரீஃபோட தம்பி உட்காத்தி வச்சிருக்காங்க. அவர் தான் பிரதமரா இருக்காரு. ஆனா அது பாத்தீங்கன்னா ஒரு இந்த ஃபார்ம் இது, it is not a Shahbaz Sharif தான் இருக்காரு அவரு. ஏன்னா நவாஸ் ஷெரீப் ஆக முடியாது. ஸோ ஒரு இந்த கவர்மெண்ட் மாதிரி ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
பட் பின்னாடி இருக்கிறது army. So it is a question of whether it will take place or not. என்ன கேட்டீங்கன்னா பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும் bjp யா இருக்கட்டும், there is resolve, yes we must get back those lands.
ம்.
But வென்னுங்கிறது தான் வந்து timing will be will have to be decided by the strategic circumstances. அதனால ஹிமந்த பிஸ்வாஸ் நானூறு ஓட்டு எங்களுக்கு கொடுங்க சொல்வது என்னன்னா, இப்ப பாருங்க, இன்னைக்கு தேதியில நாலு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு.
ரைட். ம். ம்.
இப்ப ஐந்தாவது கட்டம், ஐந்தாவது கட்டம் இப்ப வர இருபதாம் தேதி நடக்க போகுது. இதுல என்ன ஒண்ணு போயிட்டு இருக்குன்னா, நானூறு இதுக்கு எதுக்கு கேட்கிறாரு பிரதமர்? இந்திய அரசியல் சட்டத்தை மாக்கிறது மாத்துறத கேட்கிறாரு, இட ஒதுக்கீடு அழிக்கிறதுக்காக கேட்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் பொய் பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
கேட்டீங்கன்னா rahul gandhi கையில ஒரு சிவப்பா ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு போறார், இதுதான் கான்ஸ்டிடியூஷன், இதை தான் இது பண்ண பாக்குற பிரதமர், அப்படி இப்படின்னு ஒரு இது நடக்குது.
ம்.
அந்த மாதிரி எந்த முடிவும் கிடையாது. இதை வந்து இன்னைக்கு தேதியில bjp நம்ம தலித் சமுதாயத்துக்கும் அதாவது பேக்வர்ட் கிளாஸஸ் சமுதாயத்துக்கும் செய்யற பல வேலைகள் செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இடம் ஒதுக்கீட bjp?
ம்ஹ்ம்.
ஆனா இது பிரச்சாரம் அதிகமா பண்ணிருக்காங்க. இந்த தடவை பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா மூலமாக பல விஷயங்களை இதை பண்ண வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப பாருங்க, amit shah ஸ்பீச்சே மாத்தி போட்டு பண்ணாங்க பாருங்க, கடைசியில மாட்டிட்டாங்க ஹைதராபாத்.
ம்ஹ்ம். ம்.
தெலங்கானால அவங்க தெலங்கானா congress சோசியல் மீடியாலாம் போட்டிருக்காங்க. அவங்க சோகால்டு congress வார் ரூம்ல இருந்து வந்தது. என்ன amit shah, அதான் amit shah என்ன சொன்னாரு, மத அடிப்படையில இட ஒதுக்கீடுக்கு இடம் கிடையாது இந்திய அரசியல் சட்டத்துல.
ம்.
ஓபிசிக்கும் எஸ்சிக்கும் எஸ்டிக்கு இருக்கிறத நாங்க கட்டாயம் அதை இது பண்ணுவோம், பாதுகாப்போம். ஆனா இஸ்லாமியர்களுக்கு நாலு பர்சன்ட் தரதெல்லாம் நாங்க கம்ப்ளீட்டா இது பண்ணிடுவோம், we will completely abolish it அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதை அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவரோட இதை பேசின அந்த வீடியோவை எடிட் பண்ணி, அதாவது நாங்க வந்தான்னா உடனே எல்லாருக்கும் உடனே ஒதுக்கிட்டு போற மாதிரி பண்ணிட்டாங்க, using the technology that is available today.
ம். ம்.
அதுக்கு மேல கேஸ் போட்டு டெல்லி போலீஸ் பன்னெண்டு பேர் பிடிச்சிருக்காங்க.
ரைட்.
அதுல பல பேர் congress க்காக வேலை செய்யறவங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா தேர்தல் இருக்கிற மூடுல இந்த நானூறு சீட் எதுக்குன்னா பல மாற்றங்கள் வரணும். இப்ப பிரதமர் நூறு நாள்ல பெரிய இதெல்லாம் எடுக்க போறாரு, முடிவுகள்லாம் எடுக்க போறாரு, பல விஷயங்கள் நடக்க போகுது. சிலதுக்கு சட்டத்தை மாத்துறதுக்கு வரும், சிலதுக்கு மா தேவை இருக்காது.
ம். ம்ஹ்ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல ஹிமந்த பிஸ்வ சர்மா இதை ஒண்டி சொல்லல, நானூறு சீட்டு வந்ததுன்னா பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு இருக்கு, Including this.
ம். Okay sir. Sir, moving on to Uttar Pradesh sir. Rahul Gandhi looks like, if you look at historical data, current trends எல்லாம் பார்த்தீங்கன்னா raebareli ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. If that happens, அவர் இப்போ raebareli சீட்டை ரிசைன் பண்ணுவாரா, wayanad சீட்டை ரிசைன் பண்ணுவாரா சார்?
நீங்க பாருங்க, raebareli யில ஜெயிச்சுட்டாருன்னா அதுக்கு அவருக்கு பெரிய அது ஒரு சாதனை தான் நினைச்சுக்கணும் அவர். ஏன்னா இப்ப இந்த நேரத்துல அவர் எதிர்நீச்சல் போட்டுட்டு இருக்காரு. raebareli யில தொடர்ந்து அந்த காந்தி குடும்பத்துக்கு முன்ன இருந்த செல்வாக்கு குறைஞ்சிட்டு வரும். அதுக்கு பல காரணம். ஒரு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த குடும்பத்தினர்கள் அந்த இடத்துல அதை நல்லா நர்ச்சர் பண்ணல. இப்ப sonia gandhi உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க பாருங்க ரெண்டாயிரத்தி நாலுல raebareli யில் இருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி நாலு வரல அவங்க அமேட்டியில இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டு இடத்துல நின்னாங்க, பெல்லாரியில நின்னாங்க, அமேட்டியில நின்னாங்க.
ம்ஹ்ம்.
பெல்லாரியை விட்டுட்டாங்க, அமேட்டியை வச்சுட்டாங்க. அப்போ ஏன் ரெண்டு சீட்டு போனான்னா அவங்க ஷூர் இல்ல, நம்ம தோக்கடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி ரெண்டுல இருந்தாங்க. அதுல அவங்களுக்கு அமேட்டி ஜெயிச்சாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு அமேட்டியில. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலு தன் மகன் rahul gandhi நிக்கிறாரு அமேட்டில இருந்து.
ம்.
அதனால சோனியா என்ன பண்றாங்க, raebareli க்கு ஷிஃப்ட் பண்றாங்க. அதுல இருந்து தொடர்ந்து raebareli ரெப்ரசென்ட் பண்ணிட்டு வராங்க. raebareli பாருங்க, developed constituency compared to Amethi.
ம்.
ம்.
ஆனா அங்க புதுசா ஒண்ணும் வரல. எதெல்லாம் இந்திரா காந்தி ஆரம்பிச்சாங்களோ அதுக்கு பிறகு ராஜீவ் காந்தி, அதுக்கப்புறம் மத்த இவங்கெல்லாம் இருந்தாங்க, சதீஷ் சர்மா, அவங்க இவங்களுக்கு நெருங்கிய குடும்பத்துக்கு நெருங்கியவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு சோனியா வந்த பிறகும் கொஞ்சம் வேலை நடந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல பாருங்க, இவ சோனியா அங்க ஷிப்ட் raebareli போன பிறகு அமேதிக்கு இவர் வந்தார். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல smriti irani முதல் முறையா நிற்கிறாங்க. அதுல அவருக்கு திணற முடிய ஆகுது, ஆனா ஜெயிச்சிடுறாரு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தோத்த பிறகு smriti irani கான்ஸ்டியூன்சி போயிட்டே இருந்தாங்க. ஆனா rahul gandhi கான்ஸ்டியூன்சி பக்கமே தலை வச்சு படுக்கல. ஆனா பத்தொன்பதுல அவர் நிக்கிறாரு, தோத்துடுறாரு. அப்பவே அவருக்கு டவுட், ஆனால் தான் wayanad பிடிச்சார் சேஃபா. இப்ப பாருங்க என்னன்னா பார்ட்டியில பிரஷர்ல தான் போய் நிக்கிறாரு. அவருக்கு நிக்க வேண்டிய இஷ்டம் இல்லை. அவர் கடைசி வரையில் பாத்தீங்கன்னா மூணாம் தேதி லாஸ்ட் டேட்டா இருக்கு, மே மூணு. ரெண்டாம் தேதி கூட சொல்லல, கடைசியில ரெண்டாம் தேதி ஈவினிங் சொல்ற முடிவு வருது, மூணாம் தேதி காலையில போய் ஃபைல் பண்றாரு. கடைசி வரை last date of filing nomination வரல இது ஒரு டிராமா நடக்கும். அது என்ன, அவருக்கு இஷ்டமே இல்லை. அவர் என்ன சொல்றாரு, நான் தான் wayanad ல ஜெயிக்க போறேன்னு, எதுக்கு நான் இங்க நிக்கணும்? ரெண்டாவது அமேதியில நான் நிக்க மாட்டேன், smriti irani எதிர்த்து நிக்க மாட்டேன். ஏன்னா அவருக்கு அந்த கான்பிடன்ஸ் இல்லை. திருப்பி தோல்வியாச்சுன்னா ரொம்ப கெட்ட பேர் வரும். இன்னொரு விஷயம் பண்றாரு என்னன்னா, அமேதியில பிரியங்காவும் நிக்க வேண்டாம் அப்படின்னு ஒத்த காலில் ரெண்டு குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையாச்சு. சரி சோனியா ஒத்துக்கிறாங்க, அப்ப raebareli யிலேயே நீங்க நிக்கணும் அப்படின்னு ராகுலுக்கு சொல்லப்படுறது. அப்போ மாட்டே மாட்டேன்னு கடைசி வரல அன்னைக்கு இரவு அகிலேஷ் யாதவ் போல தலைவர்களை கான்டாக்ட் பண்ணி, நீங்க எப்படியாவது அந்த தேர்தலில் நீங்க நிக்கலன்னா எங்களோட பல இடங்கள்ல பாதிக்கப்படும், எதிர்கட்சிகளோட இமேஜ் ரொம்ப மோசமா போயிடும் அப்படி இப்படி சொல்லி நிக்க வச்சிருக்காங்க. Is a reluctant warrior. அது பாருங்க, நாமினேஷன்ல ஃபைல் பண்ணிட்டு அவர் கிளம்பிட்டார். நான் ஆல் இந்தியா பிரச்சாரம் பண்ணணும், என்டையர் கான்ஸ்டியூன்சி வேலையை இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க priyanka gandhi. Priyanka gandhi என்ன பண்ணிருக்காங்க, ஆள் தேவைன்னு சொல்லிட்டு வெளி மாநிலங்கள்ல இருந்து நான் கேள்விப்பட்டது கேரளத்துல இருந்து ஒரு ஐநூறு பேர் வந்து அங்க கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஹிந்தி பேசுவாங்க, இவங்க என்ன புரிஞ்சுப்பாங்கன்னு புரியல. அது முழுக்க முழுக்க அங்க ஹிந்தி இடம் அது. பட் இதுல என்ன தெரியுது பாருங்க, இந்த தடவை ஃபைட் டஃபா தான் இருக்குது. sonia gandhi ஏன் அந்த இடத்த விட்டாங்க பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இது குறைஞ்சிட்டே வர ஆரம்பிச்சது மார்ஜின். அப்புறம் அவங்களுக்காக ஒரு தடவை வேலை செஞ்சிருந்த தினேஷ் பிரதாப் சிங்கிறவர் விட்டுடுறாரு கட்சியை. பதினெட்டுல விட்டு பத்தொன்பதுல bjp ல சேர்ந்துட்டார். இன்னைக்கு அவர் தான் bjp யோட கேண்டிடேட். அதனால congress ஓட டாக்டிக்ஸ் எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் தான் இன்னைக்கு bjp கேண்டிடேட். இதுல வந்து rahul gandhi ஜெயிப்பரா மாட்டாரான்னு ஒரு கேள்வி என்னன்னா, அவங்க raebareli யில situation is better than Amethi. Amethi திருப்பி இரானி வருது மோரார்லெஸ் ஒரு சட்டன் மாதிரி தான் லோக்கல் சொல்றாங்க. ஏன்னா லோக்கல்ல பாருங்க, raebareli அதான் சொல்றாங்க. இது என்னது அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இங்க தலை வச்சே படுக்கல, வரதும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. தேர்தல்ல வந்த பிறகு இப்ப பிரியங்காவோட கேம்பெயின் பாருங்க, அவங்க ரோட் ஷோ பண்றாங்க, சந்து பூந்துல எல்லாம் போய் ஓட்டு கேக்குறாங்க. அந்த பாதி இடம் போனதே கிடையாது. எப்படியாவது நம்ம ஜெயிச்சானோ, நம்ம அருமை அண்ணன் ராகுல் ஜெயிக்கணும்னு சொல்லி ரொம்ப எல்லாம் பண்றாங்க பிரியங்கா. மொத்தத்துல ஃபர்ஸ்ட் டைம் காந்தி ஃபேமிலி திணறது பாக்குறோம். இப்ப கூட சொல்றாங்க இல்ல raebareli ஜெயிச்சிடுவாங்க, ஆனா ஆனா மார்ஜின் ரொம்ப கம்மியா இருக்க போறது. போன தடவை சோனியா ஒரு லட்சம் ஜெயிச்சாங்க, இந்த தடவை அதை விட இன்னும் கம்மியாயிடும். இந்த மாதிரி நிலைமையில அங்க இருக்குது. ஸோ ஓவரால் பிக்சர் பாத்தீங்கன்னா congress ஓட அட்டென்ஷன் எல்லா கான்ஸ்டியூன்சியும் விட்டுட்டு உத்தரப்பிரதேசத்துல எண்பது தொகுதி இருக்குது, எல்லாத்தையும் விட்டு இந்த ரெண்டுல ஃபோக்கஸ் பண்றாங்க, அமேத்தியும் raebareli.
இப்போ சிபிஐ ஆனி ராஜா அவருக்கு வயநாடுக்கு ஆப்போசிட்டா ரன் பண்ணவங்க, அவங்க வந்து கேம்பெயின் பண்றாங்க raebareli யில ராகுல் காந்திக்காக. ஸோ இதுல இருந்து ஒரு க்ளூ எடுத்துக்கலாமா சார், that வயநாடை விட்டுருவாரு, raebareli தான் வச்சுக்குவாருன்னு?
அனி ராஜாவோட ஹஸ்பண்டு டி ராஜாவே அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, இது இப்போ ஃபால்ஸ் நியூஸ் அப்படின்னு அவர் சொல்லிட்டார்.
ம். ம்.
அனி ராஜா அங்கே போக மாட்டாங்க.
ஓகே.
பட் ஒன்று என்ன நிச்சயம் என்னன்னா, rahul gandhi wayanadல ஜெய், ஏன்னா போன தடவை பாருங்க நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசம் இருந்தது. இந்த தடவை என்ன சொல்றாங்க, அந்த வித்தியாசம் ரொம்ப குறைஞ்சு போயிடும், but he will pull through மாதிரி தான் இண்டிகேஷன் ஃபீல் பண்றாங்க. இடதுசாரி கட்சிகளுக்குள்ளேயே அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்.
அவருடைய மார்ஜின் கம்மி வரலாம். அப்படி வந்ததுன்னா என்ன ஆகும்னா, அப்படி raebareliயும் wayanad ரெண்டும் ஜெயிச்சாருன்னா வச்சுக்கோங்க, அவர் கட்டாயமா வயநாடை விட்டுருவார்.
ம்.
ஏன்னா raebareli அவருக்கு இந்த தடவை விடாம திருப்பி, ஏன்னா அது மூலமாக congressஓட ரிவைவல் செய்யலாம்னு இருக்கும்.
ம்.
ஓ, நம்ம திருப்பி வந்துட்டோம், நம்மளோட சீட்டை காப்பாத்திட்டோம், எவ்வளவுதான் முயற்சி bjp பண்ணாலும் நம்ம செல்வாக்கு அங்க இருக்குது, அதை ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் விட மாட்டாரு.
ம். ம்.
raebareli வச்சுப்பாரு, வயநாடை விட்டுருவாரு.
ம்.
அப்ப wayanadல ஒரு பை எலெக்ஷன் வரும், இடைக்கால தேர்தல் வரும். அப்ப யார் நிற்பாங்கன்னா, அப்ப priyanka gandhiயை நிக்க சொல்லலாம்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா இவர் priyanka gandhi நிற்கக்கூடாது சொன்னதுல அது ஒரு இதாயிடுச்சு.
ம்.
என்னன்னா ரொம்ப கட்சிக்குள்ள பீப்புள் ஃபெல்ட் that பிரியங்காவுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கணும் அமேத்தியில நிற்கிறதுக்கு.
ம். ம்.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, ஒரு பிளான் இருக்குது, வயநாடை விட்டாருன்னா wayanad இடைக்கால தேர்தலில் பிரியங்காவை அனுப்புவார்.
ம்.
ஏன்னா பிரியங்கா தான் அங்கேயும் கேம்பெயின் பண்ணியிருந்தாங்க, இப்ப wayanadலயும் அவங்க தான் கேம்பெயின் பண்ணாங்க.
ம். ம்.
கேம்பெயின் வேலையை முழுக்க பாக்குறாங்க. ஆனா congress இந்த ரெண்டு சீட்டை பத்தி தான் கவலைப்படுறாங்களே ஒழிய மத்த இருக்கிற சீட்டு எண்பது சீட்டு பத்தி சொல்லுங்க, என்ன கேண்டிடேட்டும் சரியா போடல, ஏதோ காமாச்சோன்னு ஏதோ போட்டு விட்டாங்க.
ம். ம்.
And candidates also reluctant.
ம். ம்.
இவங்க they are only interested in guarding their territory.
ம். ம். ம்.
ஆனா மக்கள் மத்தியில பாருங்க ஒரு இது வருது. இப்போ டேக் ஃபார் கிராண்டட் பண்ண முடியாது, எந்த அரசியல்வாதி எந்த தொகுதியும் பண்ண முடியாது. நீங்க வந்து பாராளுமன்ற உறுப்பினர்னா நீங்க அவங்க தொகுதிக்கு போகணும், அப்பப்போ போய் விசாரிக்கலாம், என்ன பிரச்சனை, என்ன உங்களால ஏதாவது செய்ய முடியுமா. நீங்க பாராளுமன்ற மெம்பரா இருந்தா கூட நீங்க இது பண்ணணும். ஸோ இந்த once in five years appearance இருக்கு பாருங்க, கெஸ்ட் அப்பியரன்ஸ், அதை மக்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்க.
ம்.
இவ்வளவு ஃபேக்டருக்கு அப்புறமும் rahul gandhi raebareliயில் ஜெயிச்சார்னா அது பெரிய சாதனை தான்.
Okay, sir. Interesting. We'll wait and watch, sir. Sir, moving on to Tamil Nadu, sir. Uh, there is a talk that Annamalai ஜெயிச்சா uh, he'll get a very powerful central ministry அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்னோட பிரைமரி கேள்வி என்னன்னா சார், இப்போ அவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிறது இம்பார்ட்டண்டா இல்ல annamalai சிஎம் இம்பார்ட்டண்டா சார் bjpக்கு?
இல்ல, அண்ணா annamalai சிஎம்ங்கிறது ஒரு நேச்சுரல் இதாயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி பாருங்க, போன வருடம் பாத யாத்திரை பண்ணி bjpக்கு ஒரு தனி இடத்தை கேப்சர் பண்ற அளவுக்கு அவர் பாடுபட்டிருக்காரு. டெஃபினட்டா பாத்தீங்கன்னா Annamalai, what Annamalai has done for Tamil Nadu B J P, இதுக்கு முன்னாடி எந்த தலைவர்களும் இவ்வளவு உழைச்சது கிடையாது. ஒரு விதத்துல இது வந்து மோடி மாடல்.
சார். ம்.
மோடி எப்படி அகில இந்தியா லெவல்ல எல்லா மாநிலங்களையும் சென்று ஒரு ஒரு ரெஸ்ட் எடுக்காம அவர் கேம்பெயின் பண்றாரு. என்டையர் bjp கேம்பெயின் பாத்தீங்கன்னா face of the campaign Modi. அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஃபேஸ் ஆஃப் the campaign நம்ம annamalaiன்னு ஆயிடுச்சு.
ம்.
பாத யாத்திரா அது பெரிய காரியம் பண்ணி இவர் எல்லா இடத்துக்கும் போய் கிராமங்கள்லாம் போய் எந்த இடத்துல bjp முன்ன போகாத இடங்கள் bjp பத்தி எடுத்து சொல்லி பிரதமர் மோடி என்ன செய்ய பாக்குறாரு, என்டிஏ கவர்மெண்ட் என்ன செய்ய, இதெல்லாம் எடுத்து பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த மேண்டேட் தான் பிரதமர் அவருக்கு கொடுத்தாரு.
ம்.
தமிழ்நாட்டுல தேசபக்தி உள்ள பல நபர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
இவங்க சப்போர்ட்டை நம்ம இது பண்ணணும், இவங்களோட இதை ஒரு சினர்ஜி பண்ணணும் அப்படிங்கறதுல நோக்கத்துல தான் இது ஆரம்பிச்சது. அதாவது நேஷன் ஃபர்ஸ்ட்ங்கிற கான்செப்டை இது பண்ணணும். அது annamalai இந்த தடவை பாத்தீங்கன்னா ஊர் ஊரா போய் கிராமமா போய் மக்கள் இடையே அவர் போய் பேசி கீசி பண்ணல பாத்தீங்கன்னா மக்களோட ட்ராக்ஷன் வாங்கிட்டார்.
ம்.
என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பினாமினா எம்ஜிஆர் பிறகு யாருமே பண்ணல. இப்ப பாருங்க, இப்போ எம் கே ஸ்டாலினும் நடந்த நமக்கு நாமேன்னு சொல்லி ஒரு கேம்பெயின் பண்ணாரு.
ரைட்.
அதுல அவரும் எல்லா இடமும் போனார். சரி, ஆனா ஸ்டாலினுக்கு ஒரு என்ன அட்வான்டேஜ் இருந்ததுன்னா டிஎம்கே ஒரு ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்ட் கட்சி. அவர் அவரோட ஃபாதர் நம்ம கலைஞர் கருணாநிதி, அதுக்கு முன்னாடி அண்ணாதுரை, ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டியில வந்து நீங்க பண்றது அது ஈஸி.
ம்.
ஆனா bjpக்கு ஒரு புள்ளியார் சுழி போட்டு ஆரம்பிச்ச வேலையை பண்ணார் annamalai.
ம்.
இப்ப அதனால பாருங்க, இவர் ஜெயிச்சு வந்துட்டார்னா எனக்கு நான் கிடைக்கிறது தகவல் என்னன்னா டெஃபினெட்லி பிரதமர் வந்து இவருக்கு ஒரு பெரிய ரோல் தருவார். அந்த ரோல் வந்து கவர்மெண்ட்ல இருக்கலாம், ஆனா கவர்மெண்ட்ல இருந்துட்டு அவர் தமிழ்நாடை அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ப்ரிப்பேர் பண்றோம்.
ம். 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 ம்.
ஒரு பெரிய ப்ரிப்பரேஷனுக்கு டெஃபினட்டா இருக்கு. ஏன்னா பிரதமர் சொல்லிட்டாரு, bjp தமிழ்நாட்டில் எடுத்த கால் வந்து பின்வாங்க, முன்னாடி தான் போனோம், நம்ம தான் ஆல்டர்னேட்டிவ்னு காமிக்கணும். அந்த இதுக்கு பாருங்க ஒரு குறிக்கோள், அது நல்லா பிடிச்சிட்டாங்க. இப்போ Annamalai will have a greater responsibility even if he is made a minister.
ம்.
Our மினிஸ்டர் சான்ஸ் அதிகமா இருக்குங்கிறத நான் சொல்றேன் பாருங்க.
ம். ம்.
ஏன்னா பிரதமர் என்ன பாக்குறாருன்னா இந்த புது கேபினெட்ல புது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ல எனர்ஜெட்டிக் ஆள் வேணும், செயல்படுற ஆள் வேணும், நல்ல புத்திசாலி உள்ள ஆட்களா வேணும்.
ம்.
ஸோ that you know கவர்மெண்ட்ல வந்த பிறகு பல, ஏன்னா நூறு நாள்ல பல பல முடிவுகள் எடுக்க போறது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற அளவுக்கு அதை சூப்பர்வைஸ் பண்ற அளவுக்கு மந்திரிகளோட கெப்பாசிட்டி வேணும்.
ம். ம்.
அதனால இந்த தரம் பாத்தீங்கன்னா பிரதமர் மூன்றாம் முறை வந்ததுன்னா கேபினெட்ல பல மாற்றங்கள் இருக்கும். அதுல யங்ஸ்டர்ஸ் எடுக்குன்னு சொல்லும் போது annamalai மாதிரி தலைவர்கள் பேர் முதல்ல வரும். பட் அது இருந்துட்டு தமிழ்நாடு கவனிக்கலாம். ஏன்னா ரெண்டு வருடத்துல இங்கே சென்டருக்கும் வேலை பண்ணிட்டு அங்க தமிழ்நாடு கவனிச்சுக்கலாம். And maybe at the time அந்த அசம்பிளி எலெக்ஷன்ல முழுமையா அங்க கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் நான் கேள்விப்படுறேன்.
ம். Okay sir. Sir, என்னோட கடைசி கேள்வி சார், ஃபேஸ் ஃபோர் முடிஞ்சிருச்சு, almost phase five voting start ஆக போகுது. எப்படி சார் இருக்கு ட்ரெண்ட் என்டிஏ ஆர் யூபிஏக்கு?
சோஷியல் மீடியாவில் நீங்கள் போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோணும், ஏதோ bjp முதல் கட்டம் தோத்தா மாதிரியும் ரெண்டாம் கட்டம் தோத்தா மாதிரியும் மூணாம் கட்டம் தோத்தா மாதிரியும் ஒன்றுமே முடியாது, bjp ஒன்றும் சீட் அதிகமாக வரப்போறது இல்லை அப்படி இப்படின்னு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக கேம்பெயின் நடக்கிறது. congress உம் congressுக்கு சப்போர்ட் பண்றவங்க பிளஸ் லெப்டை சப்போர்ட் பண்றவங்க, பத்திரிகையாளர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் இதே கருத்து.
ம்.
அதாவது ஒன்று மோசமா போயிடுச்சு, பிரதமருக்கு சரியா இல்லை, பிரதமருக்கு பாப்புலாரிட்டி குறைஞ்சிருச்சு, அப்படி இப்படின்னு ஒரு பிரச்சாரத்துல இறங்கியிருக்காங்க.
ம். ம்.
இந்த பிரச்சாரத்தை நன்னா அதை காத்தி ஊதி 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 பெருசு பண்றது இவங்களே, congress அவங்க அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி சைக்காலஜிக்கலா பண்ணோம்னா, ஏன்னா இன்னும் ஓட்டிங் நடக்குது நடந்து கொண்டு இருக்கிறது பாரு.
ம்.
So it will affect some senior middle class type voters affect பண்ணும் அப்படிக்கு தான் இதை பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
பட் உண்மை அந்த மாதிரி இல்லை.
ம்.
ஏன்னா பிரதமரே பாருங்க எல்லா இடங்களும் போய் பல தொகுதிகள் விசிட் பண்ணிட்டார். அவருக்கு கிடைக்கிற ஃபீட்பேக் என்ன பார்த்தீங்கன்னா, பிரதமர் சொல்வது என்னன்னா, எனக்கு already I am getting a feeling we are getting more than three hundred and twenty, அதனால எந்த விதமான சந்தேகம் இல்லைன்னு பிரதமர் சொல்றாரு. ஆனா எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க, இந்த சைக்காலஜிக்கல் வார்னால திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, rahul gandhi சொன்னாரு நூத்தி ஐம்பது தான் வரும்னு, priyanka gandhi நூத்தி ஐம்பது வரும் தான் அவ்வளவுதான் வருங்கிறாரு, கார்கே சொல்றாரு இருநூறுக்கு கீழே வருங்கிறாரு. இவங்களே ஃபிகர் கொடுத்து அதுல ஒன்னே ஒன்று என்ன பாருங்க, பிரதமர் நல்லா இப்போ ஒரு இன்டர்வியூல சொன்னாரு, நான் நானூறுன்னு ஒரு லட்சியம் வச்சேன், congress வந்து தான் எவ்வளவு ஜெயிக்க போறோம்னு பத்தி யோசிக்கல, எனக்கு நானூறு கிடைக்காது, நான் நானூறு பண்றேனா இல்லையான்னு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க கட்சி எவ்வளவு அதிக சீட் வின் பண்ணணும்னு யோசிக்கல.
ம். ம்.
அதனால பாருங்க இன்னொரு என்ன ப்ராப்ளம் என்னன்னா ஸ்ரீதர் சார், நீங்க எவ்வளவுதான் சைக்காலஜிக்கலா சோசியல் மீடியா மூலமா bjp தோத்து போறது தோத்து போறது சொன்னா கூட கிரவுண்ட் ரியாலிட்டி அந்த மாதிரி கிடையாது.
ம்.
இன்னைக்கு தேதியில ஆர்கனைசேஷனா பாத்தீங்க வச்சுக்கோங்க, congress உக்கு அந்த மாதிரி ஆர்கனைசேஷன் கிடையாது எங்கேயுமே. அதாவது bjp தோத்து போய் congress உக்கு எல்லாரும் ஓட்டு போட்டு congress ஆட்சி பிடிக்க அளவுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் டெவலப் பண்ணலாம்.
ம்.
இப்ப rahul gandhi ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் இப்ப மல்லிகார்ஜுன் கார்கே எத்தனை நாளா இருக்காரு, ஒன்னும் ஆர்கனைசேஷனை ஒன்னும் பிக்கப் பண்ணல.
ம்.
இந்த தேர்தல் வந்தது கொஞ்சம் ஆக்டிவிட்டி பாக்குறோம். ஏன்னா முழுமையா அவர் rahul gandhi பாரத் ஜோடோ யாத்திரா பண்ணிட்டு இருந்தார். அது முடித்த பிறகு ஒரு பாரத் ஜோத்ரா நியாய யாத்திரான்னு ஒண்ணு கிளம்பினார்.
ம்.
இதுல கட்சி பணம் எக்கச்சக்கமா செலவழிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப ரிட்டர்ன் என்னங்கிறது எல்லாம் கேள்வி கேட்கறாங்க.
ம்.
ஆப்போசிஷனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, ஆப்போசிஷனுக்கு ஒரு சான்ஸ் இருக்கலாம், சில இடங்கள்ல மக்கள் அதிருப்தியா இருக்கலாம். ஆனா அதை கேஷ் இன் பண்றதுக்கு வேணுங்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும் பாருங்க, பொலிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்க கட்சியோட, அது இனி தேதியில congress கிடையாது.
ம். ம். ம்.
அதனால ஓவரால் நீங்க பிக்சர் பாத்தீங்கன்னா prime minister will come back, Modi will come back.
ம்.
எனக்கு வந்து தோணல ஒன்றும் பெரிய சீட்டு பெரிய லாஸ் இருக்காது.
ம். ம்.
எங்க லாஸ் இருக்கிற மாதிரி இருக்கோ அது வேற மாநிலத்துல மேக்கப் ஆகும். ஒரு இடத்துல குறைஞ்சுன்னா இன்னொரு இடத்துல வரும்.
ம்.
இப்ப மகாராஷ்டிரால கொஞ்சம் குறைய மாதிரி இருக்கு பாருங்க. ஏன்னா மகாராஷ்டிரா ஒரு கீ ஸ்டேட், அங்க நாற்பத்தெட்டு தொகுதிகள் இருக்குது. அங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு எல்லாமே கன்ஃபியூஸ்டா இருக்குது.
ரைட்.
ரெண்டு சிவசேனா, ரெண்டு என்சிபி, ஒரு bjp, ஒரு congress, அது எப்படி பிரிஞ்சு இருக்கு.
ம். <laughs> ரைட்.
ஸோ அதுல வந்து எத்தனை தான் இது பண்ண முடியும்? அண்ட் bjp அட்வான்டேஜா இருந்தது, அது இன்னும் இருக்குதா?
ம்.
இப்போ உத்தவ் தாக்கரேவும் சரத்பவார் மாதிரி தலைவர்கள் சொல்றாங்க எங்களுக்காக அனுதாபம் இருக்குது, எங்க கட்சி பிடிங்கி போயிட்டாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
ம். ம்.
உத்தவ் தாக்கரே சரி, நம்ம சரத்பவார். பட் அந்த மாதிரி பெரிய அனுதாபம் அரசியல்வாதிகளுக்கு இக்காலத்தில் கிடைப்பது கஷ்டம்.
சரத்பவார். ம்.
ஸோ அதனால ஓவராலா பாத்தீங்கன்னா it's a doubtful விஷயம்.
ம். அண்ட் then ஃபைனலா அவங்க த்ரீ நைன்டி நைன் வந்தா கூட மோரல் விக்டரி கிளைம் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குல்ல சார்?
நானூறுங்கிறது ஒரு லட்சியங்க. இன்னைக்கு தேதியை பிரதமர் சொல்ற நானூறு தாண்டிடும். இந்த இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டோட்டல் பார்த்தானே எல்லா பார்ட்டி சேர்த்து பார்த்தா அதே அதுக்கிட்ட தான் காமிக்கிறதுங்கிறாரு. அதனால நானூறு ஒரு பெரிய difficult task, we will achieve இட்டுங்கிறார் பிரதமர். இந்த எதிர்கட்சிகள் சொல்லும் அளவுக்கு அவங்களுக்கு கிரவுண்ட் லெவலில் ப்ரிப்பரேஷன் இல்லை, அவங்களுக்கு தயாரிப்பு இல்லை. And on the other hand B J P பாருங்க, நிறைய கோர்ஸ் கரெக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க, கேண்டிடேட்ஸ் எல்லாம் மாத்திருக்காங்க, லாட் ஆஃப் லாஸ்ட் மினிட் விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. So therefore they are confident, B J P confident that நம்ம திருப்பி வந்துருவோம், அதுல சந்தேகம் இருக்காது.
Okay sir.
அப்படிதான் நமக்கு கிடைக்கிற தகவல் sir.
Okay sir. Sir, that brings us to the end of the show sir. Sir நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஸ்ரீதர்.